வேலூர் குடியாத்தத்தில் பொதுமக்களிடமிருந்து திருடிய 40 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல், 3 பேர் கைது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் தொடர்ந்து சில நாட்களாக பொதுமக்களிடம் இருந்து இருசக்கர வாகனங்கள் திருடு போவதாக குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார்கள் தொடர்ந்து வந்துள்ளது. பொதுமக்களிடமிருந்து திருடப்படும் வாகனங்கள் சிசிடிவி காட்சிகளை வைத்து குடியாத்தம் போலீசார் ரகசிய விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் குறிப்பிட்ட 3 பேர் குமார், சிலம்பரசன், ரமேஷ் மட்டும் பொதுமக்களிடமிருந்து திருடு போகும் சம்பவ இடத்தில் இருந்தது தெரிய வந்தது. பின்னர் குடியாத்தம் டிஎஸ்பி ராமமூர்த்தி தலைமையில் காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி மற்றும் போலீசார் அவர்களை ரகசியமாக நோட்டமிட்டு வந்தனர். பின்னர் 3 பேரும் குடியாத்தம் செம்பள்ளி கூட்டு ரோட்டில் வாகனங்களை திருடிக் கொண்டு செல்லும் போது வளைத்து பிடித்த போலீசார் அவர்களிடமிருந்து தீவிர விசாரணை மேற்கொண்டதில் பொதுமக்களிடமிருந்து திருடிய 40 இருசக்கர வாகனங்கள் பல்வேறு பகுதிகளில் விற்பனை செய்தது தெரியவந்தது. பின்னர் ஒரே நாளில் 40 இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்தனர். திருடு போன இருசக்கர வாகனத்தில் உரிமையாளர்கள் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து வாகனங்களை பெற்றுக்கொள்ளும்படி காவல் ஆய்வாளர் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டத்தில் ஒரே நாளில் 40 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்த இதுவே முதல் முறையாகும். இந்த சம்பவம் குடியாத்தம் பகுதியில் உள்ள பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெயினா போனா எல்லாம்.
ஒரே நிமிஷம்.
போதும் போதும்.
சார் 27 சார், 20.